கோமாளி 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 வந்திருக்கீங்க ஒரு ஏமாளி.
கோமாளி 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 இங்க வந்திருக்கிறார் ஏமாளி.
கோமாளி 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 வந்திருக்கீங்க ஒரு ஏமாளி.
தன்னானே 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 தக்கதுமி தக்கதுமி தன்னானே.
தன்னானே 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 தக்கதுமி தக்கதுமி தன்னானே.
கோமாளி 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 இங்க வந்திருக்கிறார் ஏமாளி. பொண்டாட்டி ஒண்ணு இருக்க வப்பாட்டி வச்சிருக்க ஆண்டவனுக்காரனுக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி ஒண்ணு.
என்ன வேலை? உன்னாலதான் நாலு நாடகமே நிப்பாட்டினேன். என்ன உன்னாலையும் கருப்பு நாளையும் தான் நாலு நாடகம் நிப்பாட்டணும். பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வச்சிருக்க கண்ணால கண்டது வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சிருக்க கண்ணால கண்டவருக்கு வணக்கம்.
தன்னானே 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 கதுமி தக்கதுமி தன்னானே.
தன்னானே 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 தக்கதுமி தக்கதுமி தன்னானே.
கோமாளி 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 இங்க வந்திருக்கு நானொரு ஏமாளியே.
இந்த பதி பதி இந்த பத்தா இந்த பதி பதி இந்த பத்தா.
காலையில எந்திரிச்சு நீச்சல் தண்ணி குடிச்சு புட்டு கலப்பைய தூக்குறாங்க. அப்போ அப்போ
காலையிலே எந்திரிச்சு நீச்சாரா குடிச்சு விட்டு கலப்பைய தூக்குனாங்க. அப்போ எப்போ
காலையில எந்திரிச்சு நீச்சல் தண்ணி குடிச்சு புட்டு கலப்பைய தூக்குறாங்க. அப்போ காலையில எந்திரிச்சு தண்ணிய போட்டு விட்டு மல்லாடி கிடக்காங்க.
இப்போ
இப்போ
வந்தானே வந்தானே நலனானே தக்கதுமி தக்கதுமி நலனானே. தன்னானே வந்தானே நலனானே தக்கதுமி தக்கதுமி நலனானே.
கோமாளி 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 இங்க வந்திருக்கிறார் ஏமாளி. ஐயா வர ஆத்தமர வணக்கம். உங்க ஆட்டு கிடைக்கவனு எனக்கும் எனக்கு
ஐயா வணக்கம், உங்க ஆசை கிடைக்கணும் எனக்கும் எனக்கும்.
ஐயா வர ஆத்தமர வணக்கம். உங்க ஆட்டு கிடைக்கவனு எனக்கும். தன்னானே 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 கதுமி தக்கதுமி தனநானே.
ரொம்ப நன்றி. நீ ஒரு ஆள் இருந்தீங்கன்னா போதும். 2 பேரு 3 பேரு. அடுத்து ஏலம் விட்டுக்கிட்டு இருக்கோம்.
எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எதிர்பார்க்கிறோம்.
எக்ஸ்ட்ரா யாரும் எதுவும் முண்டை அது செவனேன்னு உட்கார்ந்துருக்கு பாத்தியா? என்ன எப்படி எல்லாம் வளர்த்து விட்டோம், எப்படி உட்கார்ந்துருக்குவாரு. பேரன்போடு பெரியவர்களே, என்னை பெற்றெடுத்துக்கு என்ன தாய்மார்களே, ஏடுபட்டு வெளுத்தார்களே, நாடுபட்டு வல்லவர்களே, காலையிலே கிளம்பி சென்று மாலையிலே வீடு திரும்பும் என்ன விவசாய பெருமக்களே மற்றும் வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களை, மண்ணை பண்ணோக்கும் மாணவ செல்வங்களே என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு கூத்த ஆரம்பிச்சாச்சு. கோமாளி வெளில வந்தாச்சு. ஆமா, நடுவுல மட்டும் விடாம அப்படியே சைட்லயும் விட்டு போகணும். இல்லடா, அவர் பாட்டு ஓட்டிக்கிட்டு வர்றாப்ல, இடம் தெரியாம விட்டுருவாப்ல அப்படிங்கிற காண்டி சொன்னேன். இன்னைக்கு உன் வாயை திறந்துட்டு இல்ல, இன்னைக்கு உன் வாயில செய்யறதே என் வேலையே. நீங்க எப்படிடா என்னைய செஞ்சீங்க? என்ன நீ செய்வதால நான் செஞ்சுட்டேன். ஆமா, இருந்தாலும் இன்னைக்கு நாடகம் சாதாரண நடக்கக்கூடாது. இன்னைக்கு நாடகம் யார் நாடகம்? நம்ம நாடகம்டா, நம்ம குடும்ப நாடகம். பாத்தியா, மேல ஆரம்பிச்ச போத குடும்ப பாட்டு, ராஜ பாட்டு நாரதர் பாட விட்டாங்களா பாத்தியா? அவங்க ரெண்டு பேரும். ஆமா, அப்பேற்பட்ட அளவிற்கு இன்னைக்கு சிறப்பான முறையில் நாடகம் நடக்கணும். அன்னை கன்னத்திலிருந்து கை எடுங்க, அன்னை காலை மடக்கி உட்காருங்க, அண்ணன் நீங்க பெல்ட்டி அடிங்க. இல்ல இல்ல சொல்றேன்டா, இப்படிலாம் பண்ணக்கூடாது, இப்படிலாம் உட்காருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆமா, அப்பேற்பட்ட அளவிற்கு இன்று இரவு இவர்களுடைய சிறப்பான முறைக்கு என்ன நாடகம் நடக்க போகுது? சாதாரண நாடகம் கிடையாது. காந்தி தாத்தாவே பார்த்தா ஆச்சரியப்பட்ட ஹரிச்சந்திர மய நாடகம். அந்த ஹரிச்சந்திர நாடகத்திலேயே பேரு புகழும் பெற்றெடுத்த அருமையப்பா, மதிப்புக்கு மரியாதைக்குரிய சாதாரண ஆளோடா அவர் வாரு, நல்ல மனுஷனுக்கு புள்ள பிறந்திருக்கு அப்படின்னு சில ஊர்ல சொல்லுவாங்க. ஆனா இந்த ஊர்ல தான் சிறப்பான முறையில் சொல்ல வேண்டும் என்றால் நல்ல மனுஷன் சிறப்பான முறையில் பேரும் புகழும் பெற்றெடுத்து எனது அருமையப்பா சுந்தரமூர்த்தி அப்பான்னா சும்மா சொல்லக்கூடாது. ஹரிச்சந்திரன் அப்படியே கண்ணு முன்னால கொண்டாந்து காட்டுவாப்புல. அவருக்கு புள்ள பிறந்திருக்குன்னா பிரபுராஜ் அண்ணன் சாதாரண ஆளா பாரு. டேய் சொல்ற கேள்றா, பிஜிஎம் அப்படி கைய வச்சாப்புலன்னு வச்சுக்கவே, ஒரு வாட்டி கைய வச்சாப்புல எடுக்கவே மாட்டாப்புல பிஜிஎம்ல. அப்பேற்பட்ட அளவிற்கு சீரும் சிறப்பான முறைகள் எனது அருமை குடும்பமாகிய அருமையப்பா சுந்தரமூர்த்தி அப்பா மற்றும் அருமை அண்ணன் பிரபுராஜ் அவர்கள் சார்பாக இன்று என்ன அச்சு பொச்சுன்ட்டு முழந்து முழந்து அப்பேற்பட்ட அளவிற்கு இன்னைக்கு நாடகம் நடக்கிற சாதாரண விஷயம் கிடையாது. அதுலயும் என் தம்பி தூக்கிட்டு வந்திருக்கான்னா இத யூடியூப்டா AK media அவங்க பார்த்தோம்னு வச்சுக்கவே அப்படியே புழு புழு படமா வரும். டே புழு படம் இல்லடா, புது புது படமா வரும். ஆமா, அப்பேற்பட்ட அளவிற்கு அவர் ஒரு சிறந்த சிரிப்பு நடிகர். அருமை தம்பி, மதிப்புக்கு மரியாதைக்குரிய தம்பி, உங்க பேர் என்ன? அஜய் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அது மட்டுமா, இங்க பாரு, நாடகம் பார்க்க வந்த மாதிரி எல்லாம் வந்திருக்கு. எனக்கு ஒரு சந்தேகம் வேண்டாம், எப்ப பார்த்தாலும் என்ன எல்லா ஊருக்கும் போனாலும் டயலாக்க மாத்திரலான்னு பாக்குறேன். நான் டயலாக்க மாத்திரனா ஆளுங்க மாத்த மாட்டேங்குதுங்க. அங்க பாரு, எல்லாம் பாரு, எத்தனையோ ஊர்ல பாத்திருக்கேன். ஆனா நம்ம ஊர் மாதிரி மரியாதை பார்த்ததே கிடையாது. என்ன பார்த்தா ஆத்தாக்களா உங்களை விழுந்து கும்பிடுறேன்.
விழுந்து கும்பிடுறேன்டா. ஏன் தெரியுமா? ஆண்களை விட்டு அங்க வர்ற பெண்களை பார்த்தோன்னே எவ்வளவு மரியாதை பாத்தியா? இங்க வர்றா பார்க்கவே மகமாய் மாதிரி எப்படி உட்கார்ந்துருக்கு பாத்தியா? எப்படி பப்பனுக்காரன் முகரைக்கு நேரா காலை நீட்டிக்கிட்டு இங்க 20 பேர் சிரிச்சுட்டாங்க. சம்பளத்தை குறைக்காம கொடுக்குற சரியா? ஆமா, அதான்
காலையில பார்ப்போம், காலையில பார்த்துக்குவோம்.
காலையில நீ தேங்காய் மணி தான் கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். ஆமா, இருந்தாலும் இந்த வரவேற்பு கொடுத்துக்கிட்டு எப்படி நம்ம கிளம்ப போறோம்? நீ கை தட்டினாதான் அந்த கொடுக்குற 250 ரூபாயும் ஒழுங்கா கொடுப்பாப்புல. தயவு செய்து கை தட்டு. தட்டு. நீ என்ன இங்க வச்சுக்கிட்டு அடிச்சேன்னா அது வேற அடி, இங்க தூக்கி அடி. வாங்க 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 வந்து ஆசி தாங்க தாங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வந்திருக்கும் பெரியோரே வரவிருக்கும் தாய்மாரே அன்பாக நாடகத்தை பார்க்க வேணுங்க. ஆதரவா நீங்க தானே கொடுக்க வேணுங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
கோட்டைக்கு பின்னாடி போகாம நீங்க கிட்டுக்குள்ள தலையை விட்டு பார்க்காம போனா. கோட்டைக்கு பின்னாடி போகாம நீங்க கிட்டுக்குள்ள தலையை விட்டு பார்க்காம முன்னாடி
முன்னாடி முன்னாடி
முன்னாடி முன்னாடி வந்திருந்து நாடகத்தை பார்த்து விட்டா அன்பாக நாடகம் நடக்க வேணுங்க. ஆதரவை நீங்க தானே கொடுக்க வேணுங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க.
அன்பாக நாடகத்தை பார்க்கணுங்க. நீங்க அம்மனமா பாட்டுகளை கேட்க அன்பாக நாடகத்தை பார்க்கணுங்க. அங்க அன்போடு பாட்டுகளை கேட்கணுங்க. முன்னாடி அன்போடு அன்போடு வந்திருந்து நாடகத்தை பார்த்து விட்டா அன்பாக நாடகம் நடக்க வேணுங்க.
நாம அன்போடு
ஆதரவை நீங்க தானே கொடுக்க வேணுங்க.
வாங்க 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 வந்து ஆசி தாங்க. வாங்க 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 வந்து ஆசி தாங்க தாங்க தாங்க.
அப்படி குர்ரா. ஆனா சும்மா சொல்லக்கூடாது, ஆல்ரவுண்டு மிருதாக்காருக்கு தெரிஞ்சு போச்சு. காலையில 75 ரூபா தான், ஒரு கோட்டரு கூட தேராதுன்னு. ஆனா தெரியாம வந்து
யார்கிட்ட வாங்கினாங்க?
நீ இப்படி அடிக்கிறிய புள்ள, ஆனா சும்மா சொல்லக்கூடாதா, நான் உலகத்திலே பார்த்தாலும் பார்த்தேன், ஒன்ன மாதிரி ஒரு ஆல்ரவுண்ட பார்த்ததே கிடையாது.
ஏன் தலையில வச்சுக்கணும்?
ஏன் மாப்பிள்ள நீங்க இதுலயே இப்படி அடிக்கிறீங்களே, கல்யாணம் ஆயிருச்சா? என்னது இனிமேல ஆயிருண்டா? போய் மாட்டிருக்க சாதாரண இடம் இல்ல. மாமா நான் சொல்றேன் கேட்டா என்ன, இங்க இங்கிட்டு இங்கிட்டு ஆட்ட கிட்ட முடியாது. அங்கிட்டு 600 கிலோ, இங்கிட்டு 600 கிலோ, நடுவுல நீ பாத்திருக்க 200 கிலோ, செத்துருவான் மாமனே. ஆமா, அப்பேற்பட்ட இருக்கு சீரும் சிறப்பான இருக்கு. இன்னைக்கு நாடகம் நல்லபடியா நடக்கணும்னா அண்ணா பிரபலே என்ன மத்த நேரத்துல வாய வாய துறப்பா, நீ துறக்கவே மாட்டேங்கிறீங்க.
சொல்லுங்க.
நீ பேசணும், அதை நான் பார்க்கணும்.
சரி.
ஆமா, மத்த நேரத்துல இப்ப நாடகம் பார்க்க போனோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நாடகம் நடிக்க போனாலும் சரி, நம்ம நாடகம் நடிப்போம், நம்ம பாட்டுக்கு வந்துருவோம்.
சரி. ஆமா.
ஆனா இந்த ஊர்ல நாடகம் நடிக்க வந்திருக்கோம்னா ஏன்?
ஏன்?
நம்ம ஊரு, நம்ம மண்ணு.
மண்ணு.
ஆமா, நம்ம பாராட்டு விழா வச்சப்ப உண்மையாலுமே வந்தேன். அனைத்து உள்ளங்க வாத்தா வாத்தா அப்படி உட்கார்த்தா. அது யார் தெரியுமா?
மாலுனியா?
அது யாருன்னு தெரியுதா?
யாரு?
என் காலேஜ் ஃப்ரெண்டு. ஹாய்
போக.
ஆயா பப்புனா. அது பிளேட் கிஸ் எல்லாம் கொடுக்குதியா? ஓ பியூட்டிஃபுல்.
பார்த்த ஞாபகம் இல்லையோ.
உன் பழைய துணி இன்று தொல்லையோ, பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, வல்லதாகின நெஞ்சமோ.
மைக்கு வேற என்ன நினைச்ச?
மைக்கு தாண்டா. ஆமா, இப்ப ஏன் தெரியுமா சொன்னேன், ஒரு நாடகம் நல்லபடியா நடக்கணும்னா முக்கியமா 3 விஷயம் தேவை. என்னென்ன விஷயம்?
போற்று வாற்று கப்பு.
நீ உருப்படவே மாட்ட, சத்தியமா சொல்றேன். என்ன ஏண்டா நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன், அவன் என்ன சொல்றான் மாதிரியா? டேய் டேய், அப்படியெல்லாம் கிடையாதுடா.
நீதானே மூணு விஷயம் முக்கியம்.
அப்படி சொல்ல போறாக்க ஒரு விஷயம் தான்டா முக்கியம். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் 10 லட்சம்டா.
ஆகா, 10,000 10 லட்சம்.
ஆமா, உன்னை எல்லாம் கொண்டு போய் அங்க விட்டுருக்கணும். ஆமா, முக்கியமா 3 விஷயம் என்னன்னா, நல்ல ஒரு ஒளிபெருக்கி, நல்ல ஒரு பக்கவேலம், நல்ல ஒரு ரசிக பெருமக்கள். ஏத்தா எல்லாம் கை தட்டுங்க.
எல்லாம் எல்லாம் கை தட்டு காத்தா.
உட்கார்ந்து இருக்கிறது 600 700 பேர் உட்கார்ந்து இருக்கு. கை தட்டுற பேரு 13 பேர் தான். ஆத்தா ஓகேடா ஓகேடா, இருக்கட்டும் இருக்கட்டும். எல்லாம் ஊர் கட்டுப்பாடு, வேற ஒண்ணும் இல்ல. கையை தட்டு. அங்க அங்க பாத்தியா இல்லையா? கையை எப்ப அங்க
அங்க ஒரு பெரிய கை நீட்டுவாரு.
பொம்மை இருக்கும்ல, பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குற பொம்மை, அது இங்க சாவி கொடுத்து லேட் ஆயிரும். அந்த சாவி திருவணும்னு வச்சுக்கவே பேட்டரி லோவாயிரும். அப்ப தட்டு பாத்தியா? இங்க சாவி பேட்டரி புதுசா வாங்கிட்டு வந்தோடி தட்டு எப்படி?
இப்படி தட்டும். கொஞ்சம் ஒரு 3 மாசம் போனதுக்கு அப்புறம் எப்படி தெரியுமா தட்டுங்க? அதுக்கப்புறம் ஒரு 3 மாசத்துக்கு அப்புறம் பழசா பயிர் பேட்டி நாக்குல வச்சு போட்டாதான் வரும்.
நாக்கு வச்சு போடுறியா?
நாக்குல வச்சு இல்லடா சாணம் பிடிக்க, நாக்குல வச்சு. ஏன்னா அது எப்ப தெரியுமா தட்டு? இங்க அது இங்க இப்படிதான் தட்டும். அது மாதிரிதான் அப்ப தட்டுனது. ஏட்டா நல்லா கை தட்டுக்கட்டா. என்னைய பத்தி உங்களுக்கு தெரியாது, விழுந்து கடிச்சே விடுவேன்.
ஆமா, மோசமான ஆளு.
மாசமா இருக்கணும், மோசமா இருக்காங்க.
மோசமான ஆளுன்னு சொன்னேன்.
அவன் பாரு மாசமா இருக்கணும். எங்க போய் ஒளிகிறாங்க பாரு. அந்த ஆள் குண்டிக்கு பின்னாடி போய் ஒளிகிறாங்க. இங்க அவன் பாரு, அது குண்டியில ஒளிகிறேன் பாரு. இங்க நான் பஸ் நீ பஸ். ஆமா, இருண்டு போது இருந்தாலும் சீரும் சிறப்பான முறைகள். அண்ணே அந்த அண்ணே படம் பார்த்துக்கிட்டு இருக்காப்ல, அதை ஆப்பட சொல்லுங்க.
என்ன படம்?
அண்ணே நீ மட்டும் பாக்குற, எனக்கு காட்ட மாட்டேங்கிற பத்தியா?
ஏய், அவர் என்ன படம் பார்க்கலான்னு தெரியும், அங்க போய் பாக்க.
டேய் இல்லடா, இப்ப வந்து தங்கலான் படம் பாத்துக்கிட்டு இருக்காப்ல, நீ ஏடா செக்ஸ் படம் பாக்குற மாதிரியே பேசுற. ஆமா, இருந்தாலும் சீரும் சிறப்பான முறைகள் இந்த 3 விஷயம் சொன்னல, அதுல நம்ம ஒளிபெருக்கி இன்னைக்கு சாதாரண ஒளிபெருக்கியா? ஆகா அண்ணே நல்லா இருக்கணும். உன்னைய மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும், மாசம் 40 நாள் ஆடுவேன்.
ஏய் மூதேவி, மாசத்துக்கே 30 நாள் தானே, அதெல்லாம் 40.
40 நாள்.
40 நாள் இல்ல, 30 நாள் தான் மாசத்துக்கு.
யார் சொன்ன? 32 நாள் இருக்குடா, 40 நாள் ஆடலாம்டா, நாங்க கடை வாங்குவோம்டா.
புத்தி உன்னை விட்டு போதா?
டேய் என்னடா நீ பேசுற? ஏண்டா 50 ரூபாய்க்கு பெட்ரோல் வித்து பாத்திருக்கியாடா நீ?
50 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கிறியா?
உன்னால முடியுமாடா?
எங்களால முடியாதுப்பா.
அப்புறம் என்னடா பேசுற? இப்ப 40 நாள் நாடகம் நீ ஏன் தெரியுமா சொல்றேன்? 30 நாள் நாடகம் ஆனாலும் 10 நாள் ரெஸ்ட் போடுவோம். ஆனா இந்த மாதிரி ஒளிபெருக்கி வந்தா நம்ம தொண்டைக்கு நல்லது, டான்ஸுக்கார புள்ள
ஏய், எதுக்கு?
தொண்டைக்கு நல்லது. அப்பேற்பட்ட அளவிற்கு இப்ப பாடுற வந்திருக்க பிஜிஎம் ஸ்டாருக்காண்டி ஒரே ஒரு பாட்டு, நல்ல ஒரு அருமையான காதல் கீதம். அஞ்சரை சிவரஞ்சினி. சரியா இருக்கா?
நான் தான் சாகணும். சரியா இருக்கு.
சரி, அதுல எனக்கு தெரியாது விட்டுரு.
சரி சரி.
ஆமா ஆமா, இப்ப நான் பாடுற பாட்டுக்கு நீங்க பாடுறீங்க. காத்து மேல பாடு, காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல.
காத்து மேல, காத்து கீழே, காத்து சைடுல.
ஏன் காத்து மேல காத்து அடிக்கிறது? காத்து
பாருங்கண்ணா, சொல்லிட்டு பண்றதுக்கு எதுவுமே.
காத்து மேல காத்து அடிக்கிறது, காத்து கீழே கீழே அடிக்கிறது, காத்து மேல கையில அடிக்கிறது. வேணுமா? ஏன் ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமனாருக்கு ரத்த கொதிப்பு.
செருப்பால் அடியா?
சவாசரா அருமையான பாட்டு.
என்ன செருப்பால் அடிக்கிற?
உனக்கெல்லாம் பொண்ணு கொடுத்தா அப்புறம் மாமனார செருப்பால தான் அடிக்கணும்.
ஏய், என்னையா பாட்டு இது?
இதாண்டா இப்ப பாட்டு கேடுறான். அந்த பாட்டு பாடனோடய பாடுற சாமி வந்து பாடுற புள்ளையோட வந்துருச்சு.
சாமி வந்துச்சா? வந்து உட்காராங்க.
ஏய், நம்ம ஊர்ல பெண்கள் தான்டா சாமி, தெரிஞ்சுக்க. ஆமா, அப்பேற்பட்ட அளவிற்கு இன்னைக்கு இந்த வள்ளிதிருமண நாடகத்தை பார்க்க வந்திருக்காங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. என்ன இந்த ஆண்கள் பார்க்கிறாங்களோ இல்லையோ, இந்த பெண்கள் பார்த்தே ஆகணும். ஏன் இந்த வள்ளிதிருமண நாடகத்தை பார்த்தாங்கன்னா கல்யாணம் ஆகாத பெண்களுக்கு கல்யாணம் ஆகும், கல்யாணம் ஆனவங்களுக்கு டைவர்ஸ் ஆகும், புள்ள பிறக்கும்.
கல்யாணம் ஆனவங்களுக்கு என்ன ஆகும்? ஏய், டைவர்ஸ் ஆகுமா? உள்ள வருமா?
அதனால நீ குத்திர பாக்கியம் கிடைக்கும். புத்திர பாக்கியம்டா,
என்ன நீ டப்பு டப்பா பேசிக்கிட்டு இருக்க?
புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதனால இந்த வள்ளி திருமண நாடகத்தை பார்க்கணும்னு சொல்லிக்கிட்டு என்றும் இன்று சீரும் சிறப்புமான முறையில் இவர்களிலே நமது கலையை வளர்க்கக்கூடிய மாநகரமாகிய மாபெரும் கிராமமாகிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய பல நடிகர்களை உருவாக்கி மாபெரும் நடிகராகிய அருமையப்பா. உண்மையாலுமே சொல்லணும்னா எங்க அப்பாவுக்கும் அவருக்கும் ஒரு தொடர்பு உண்டு தெரியுமா? என்ன அப்பேற்பட்ட எனது அருமையப்பா. எனக்கு மொத்தம் 5 அப்பா நெசமாவே தெரியுமா? தெரியாது. என்னடா நீ எல்லாம் தெரியாம நாடக உலகத்துல இருக்க?
ஏடா தம்பி, 3 அப்பா போய் சேர்ந்துருச்சு.
அப்புறம் சொல்றேன். இந்த ஒருத்தன் வந்துட்டான்ல. ஆமா, முக்கியமா எனக்கு 5 அப்பா. எல்லாருக்கும் ஒரு அப்பா தான் இருப்பாங்க. எனக்கு 5 அப்பா. எப்படியா தெரியுமா? முதல் அப்பா ராசப்பா, என்னை உலகத்துக்கு கொண்டு வந்தவர். அந்த ராசப்பாவையும் உலகத்துக்கு தெரிய வச்சவர் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமையப்பா சுந்தரமூர்த்தி அப்பா. அதற்கு முன்பாக சீரும் சிறப்புமான எனது அருமை மறைந்த மாமேதை எங்க இருந்து பாத்துக்கிட்டு இருக்கேன்னு தெரியல. ஆமா, சிஆர் சின்னப்பா. அதுக்கப்புறம் அரிமளம் ராஜப்பா. அதுக்கப்புறம் நமது சடனாய் மாரியப்பா. இந்த 5 அப்பாவுல 3 அப்பா போயிருச்சு, ஒரு அப்பா இழுத்துக்கிட்டு கிடக்கு. என்னப்பா எப்பப்பா அப்பப்பா அப்படின்னு இருக்க அளவிற்கு இன்று இரவு இவர்களுடைய சீரும் சிறப்புமானவர்கள் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நமது கீழச்சேரி கொழுகவைய கிராமத்தில் எழுந்து அருள்பாலித்திருக்கும் ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஸ்ரீ தேரடி கருப்பர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு முதலாம் ஆண்டு வருடாபிஷேக விழாவை முன்னிட்டு இன்று இரவு இவரங்குடியிலே துரோகி வருடம் குரோதி வருடம் சாரி குரோதி வருடம் ஆவணி மாதம் 7ஆம் தேதி 23/8/2024 வெள்ளிக்கிழமை இரவு 10 மணிக்கு மேற்படி கோவில் முன் அமைந்துள்ள வண்ணமின்னல் கலையரங்கில் சீரும் சிறப்புமானவர்கள் அருமையப்பா மதிப்புக்கு மரியாதைக்குரிய உங்கள் வீட்டு பிள்ளை நாடக நடிப்பரசு என்று சொல்லக்கூடிய விரைவில் கலைமாமணி பட்டத்தை வெல்லவிருக்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய எல்லாருக்கும் கலைமாமணி பட்டம் கொடுக்குறாங்க. எங்க அப்பனுக்கு இந்த வருஷம் கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். இல்லை என்றால் சத்தியமா சொல்றேன், இந்த வருஷம் கொடுக்கலைன்னா ஆல்ரவுண்டுக்கார தீ குளிப்பாயா.
ஒரு டீ குடிப்பாரு. ஏய்யா, நான் ஒன்னே சொல்லிட்டு இருக்கேன், நீ என்ன சொல்லிட்டு இருக்கியா?
நான் முதல்ல மேல குளிக்கிறேன்டா. அப்பேற்பட்ட அளவிற்கு அருமையப்பா ராஜநடிகர் கீழச்சேரியை சேர்ந்த KS Sundaramurthy நாடக சபையால் நடத்தப்படும் ஸ்ரீ வள்ளி திருமலை நாடகம் அதி விமர்சனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
சென்ற தனக்கே தானே என்று வெற்றி மஸ் கொட்டி வரும் நடிப்பு சுடர் நடிப்பின் கலைமாமணி நாடக உலகின் சின்ன சிவாஜி கணேசன் என்று அழைக்கக்கூடிய அருமை மச்சான் மதிப்புக்கு மரியாதைக்குரிய தேன் கானம் போல் இசையமைக்கக்கூடிய உங்கள் வீட்டு பிள்ளை எஸ் எஸ் சிங்கராஜா அவர்கள் இவர்களில் வேலன் வேடன் விருத்தாக தோன்றுவார். அடுத்தபடியாக குயிலின் குரலோவியம் காணபாடு கோகிலவாணி இன்னிசை மாமகிழி இசை குயில் புராண செல்வி என்று அழைக்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய இன்னிசை இசையரசி உங்கள் வீட்டு பிள்ளை திருமயத்தைச் சேர்ந்த AR Rajathi அவர்கள் இவர்களுடைய ஸ்ரீ வள்ளிநாயகியாக தோன்றி உங்கள் அன்பை மாசியம் பெறுவார். அடுத்தபடியாக இவர்களுடைய கானப்பிரியர் கலகப்பிரியர் சொல்லுக்கு சொல்லு வில்லுக்கு வில்லு பாட்டுக்கு பாட்டு பேச்சுக்கு பேச்சு வீச்சுக்கு வீச்சு என்று சொல்லக்கூடிய உங்கள் மண்ணின் மருமகனுமாகிய மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை மாப்பிள்ளை. சாதாரண ஆளா? அவர் போல் யார் என்று முடியுமா? ஒரே நேரத்துல மூணு பாட்டு, மூணு பாட்டை ஒரே நேரத்துல பாடுவாரு. அப்பேற்பட்ட மதிப்புக்கு மரியாதைக்குரிய அருமை மாப்பிள்ளை சீரும் சிறப்புமான உங்கள் வீட்டு பிள்ளை மேலப்பட்டு கே அஜித் குமார் அவர்கள் இவர்களே நாரதர் காலப்பிரியர் கலகாப்பிரியராக தோன்றுவார். நீ வெளியில வா, உன் கொட்டை அக்கல் என்னைக்குனா என்ன சப்போர்ட்டுக்கு ஆளா கூட்டி வர்ற. அடுத்தபடியாக இவர்கள் ஏப்பா அந்த நாரதருக்கு உள்ள ஆள்லாம் கை தட்டுங்க. நீ புதுக்கோட்டைக்கு வந்துதாண்டா ஆகணும். ஏத்தா அந்த பப்பனுக்கு உள்ள ஆள்லாம் கை தட்டுங்க. ஏ ஆயா அது போதாயா, நல்லா இருக்கிய, ரொம்ப சந்தோஷம் சந்தோஷம். ஏண்டா ஏண்டா கை தட்டுற ஆளை ஏன்டா கையை பிடிக்கிற? நீ அவன் கேமரா காலை வச்சு தள்ளி விடு.